இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்து நான்கை நாம் வாசிக்கின்ற போது, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது ஆண்டவர் உன்னை உயர்த்துவார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்க வேண்டிய காலங்களையும் சமயங்களையும் கர்த்தருடைய ஜனங்கள் விட்டு விடுவதை நாம் பார்க்க முடியும். காலையில் எழுந்தது முதல் இரவு படுக்கைக்கு செல்லுகின்ற வரைக்கும் அநேக விதமான வேலைகள், குடும்ப பணிகள் என்று சொல்லி மிக வேகமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை விசுவாச கூட்டத்தாரின் மத்தியிலே நாம் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். அதாவது கர்த்தருக்கென்று நேரம் கொடுக்காமல் தங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கின்ற பெரும் கூட்டத்தை கர்த்தருடைய ஜனங்கள் மத்தியிலே நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கை கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, யாக்கோபு பிந்தி தனித்திருந்து ராம் முழுவதும் தேவனோடு கூட போராடினான். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன் என்று சொன்னான். ஆண்டவர் அங்கே அவனை ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் தேவனோடு கூட காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எபிரேயர் ஆறு பதினைந்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். உன் கர்ப்ப பிறப்பானவனே உனக்கு சுதந்திரவாளியாய் இருப்பான் என்று சொன்னார். ஆபிரகாம் அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்தான். ஒருவேளை சூழ்நிலை ஏதுவாக காணப்படவில்லை. சாராளின் கர்ப்பம் செத்து போய்விட்டது. ஆபிரகாமின் சரீரம் செத்து போய்விட்டது. நம்புவதற்கு ஏதுவில்லை. ஆனாலும் அவன் நம்பிக்கையோடு கர்த்தரை விசுவாசித்து ஆசீர்வாதத்தை, வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் பொறுமையோடே காத்திருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கு முன்பதாக பொறுமையோடு கூட காத்திருப்பதை குறித்து அநேக வேதங்களில், அநேக பரிசுத்த வார்த்தைகளிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அப்போஸ்தலர் ஒன்று ஐந்தை நாம் பார்க்கின்ற பொழுது, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நம்முடையதை பார்த்து ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். அது என்ன வாக்குத்தத்தம் என்னவென்றால், யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். எனவே நீங்கள் எருசலேமை விட்டு போகாதிருங்கள், பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள். அநேகர் காத்திருந்தார்கள். பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையினாலே நிரப்பப்பட்டார்கள். ஒரு புதிய சமுதாயம் உண்டாயிற்று. அந்த சமுதாயம் எல்லாரையும் நேசிக்கின்ற ஒரு பெரிய கிருபையை பெற்றிருந்ததை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒன்று ராஜாக்கள் எட்டு ஐம்பத்தி எட்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நாம் அவருடைய வழிகளில் நடப்பதற்கு அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ள வேண்டும். காத்திருப்பது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வேதத்தை வாசித்து குறிப்பாக கற்பனைகள், கட்டளைகள், நியாயங்களை கை கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது தாவீது அரசன் சொல்லுகிறார், கர்த்தருடைய வழியை காத்து கொண்டு வந்தேன், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை என்று சொல்லுகிறார். எனவே ஆண்டவர் தாவீதை பார்த்து, தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானவைகள் எல்லாவற்றையும் செய்வான் என்று சொன்னார். யோசபாத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது, யோசபாத் கர்த்தருடைய வழிகளில் உற்சாகம் கொண்டான். கர்த்தருடைய வேதத்தை தேசமெங்கும் போதிப்பதற்காக அநேகரை ஏற்படுத்தினான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய், கர்த்தர் உன்னை உயர்த்தும்படியாய், நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக பொறுமையோடே காத்திரு. அவருடைய வழிகளில் நீ உற்சாகமாய் நடந்து கொள், அவருடைய வழியை கைக்கொள். கர்த்தர் இந்த பூமியிலே உன்னை உயர்ந்த ஸ்தானத்திலே உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அவர் உன்னை மேன்மைப்படுத்துவார், அவர் உன்னை உயர்த்துவார். எனவே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக நாம் காத்திருப்போம். கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகமாய் நடப்போம். அவர் நம்மை பலமாய் ஆசீர்வதிக்கட்டும். ஆமீன், ஆமீன்.